ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ண கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஊருக்கு போயிடுறதுனால அப்லோட் பண்ண முடியாமல் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு. Bye friends.
Hi friends, வாங்க. ஹாப்பி ஹாப்பி பொங்கல். இன்றைக்கி வந்து போகி, எல்லாருக்கும் ஹாப்பி போகி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு அறுவடை தான் பார்க்க போகிறோம். அந்த அறுவடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டேங்க்குக்கு மேலே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதை தான் போய் அறுவடை பண்ண போகிறோம். வாங்க, அதை எப்படி அறுவடை பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கு தான் இவங்க மேலே ஏறுறாங்க. நம்மளும் இப்போ இது மேலே ஏறணும். ஏறினா தான் வீடியோ எடுக்க முடியும். ஏற்கனவே இது போல் ஒரு காய் அறுவடை பண்ணிட்டோம். இது ரெண்டாவது பாருங்கள். நம்ம இப்போ இதை நம்ம அறுவடை பண்ணி ஊருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போக போகிறோம். எடுத்தாச்சு, எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்துடுங்களா? இறங்கி வாங்கணுமா? இந்த செடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீழேருந்து மேலே போய் காய்ச்சிருக்கு. கொடுங்க. குத்துதா? குத்தலையா? சொன்ன மாதிரி இருக்குமே இதில்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணியாச்சு. அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல். Bye friends.